இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு ரூபாய் இரண்டு குறைப்பு. லோக்சபா தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படவுள்ள நிலையில் பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைத்துள்ளது. பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாய் குறைக்கப்படும் என மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அறிவிப்பு வெளியிட்டார். இதனால் அறுநூற்று அறுபத்து மூன்று நாட்களுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இரண்டு ரூபாய் விலை குறைப்பதன் மூலம் பெட்ரோல் நூறு ரூபாய் அறுபத்து மூன்று காசுக்கும் டீசல் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் இருபத்தி நான்கு காசுக்கும் விற்கப்படுகிறது. இந்த விலை குறைப்பு இன்று காலை ஆறு மணி முதல் அமலுக்கு வந்தது. சில நாட்களுக்கு முன்பு சமையல் கேஸ் சிலிண்டர் விலை நூறு ரூபாய் குறைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரியில் பொதுக்கூட்டம், பிரதமர் மோடி இன்று வருகை. லோக்சபா தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் பிரதமர் மோடி அடிக்கடி தென் மாநிலங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் பேசி வருகிறார். தமிழகத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், நெல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று ஆதரவு திரட்டினார். அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு புதிய திட்டங்களையும் துவக்கி வைத்தார். இன்று மீண்டும் பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். கன்னியாகுமரி அருகே உள்ள அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கலையறிவியல் கல்லூரி மைதானத்தில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். இதற்காக இன்று காலை அவர் விமானம் மூலம் திருவனந்தபுரம் வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் காலை பதினோரு மணிக்கு கன்னியாகுமரிக்கு அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள ஹெலிபேடு தளத்தில் வந்திறங்குகிறார். பின்னர் கார் மூலம் பொதுக்கூட்ட மேடைக்கு சென்று பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவு திரட்டி பேசுகிறார். பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்காக பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. மோடி வருகையை முன்னிட்டு மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஞானேஷ்குமார், சுக்பீர் சாந்து தேர்தல் ஆணையர்களாக நியமனம். லோக்சபா தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் தேர்தல் ஆணையராக இருந்த அருண் கோயல் கடந்த வாரம் ராஜினாமா செய்தார். தலைமை தேர்தல் அதிகாரி ராஜீவ்குமார் மட்டும் பதவியில் இருந்தார். இரண்டு தேர்தல் ஆணையர் பணியிடம் காலியாக உள்ளது. இந்நிலையில் தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்து நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். ஞானேஷ்குமார் கேரள பிரிவு ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது ரத்து செய்யப்பட்ட போது காஷ்மீரை நிர்வகித்த அதிகாரிகளில் ஞானேஷ்குமாரும் ஒருவர். சுக்பீர் சிங் சாந்து பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர். இருவரும் நாளை பதவியேற்க உள்ளனர். தேர்தல் பத்திரம் மூலம் அதிக நன்கொடை பெற்ற கட்சி எது? தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்களை தேர்தல் ஆணையம் தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக பாஜக பதினோராயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி பெற்றுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இதற்கு அடுத்தபடியாக திரிணாமுல் காங்கிரஸ் மூன்றாயிரத்து இருநூற்று பதினான்கு கோடியும், காங்கிரஸ் இரண்டாயிரத்து எட்நூற்று இருபத்தி எட்டு கோடியும் நிதி பெற்றுள்ளன. திமுக ஆயிரத்து இருநூற்று முப்பது கோடியும், அதிமுக பனிரெண்டு கோடியும் நிதி பெற்றுள்ளன. Shiv Sena, B R S, Telugu Desam, Y S R Congress, J D S, தேசியவாத காங்கிரஸ், ஜேடியு, ஆர்ஜேடி, சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளும் கோடிக்கணக்கில் நன்கொடை பெற்றுள்ளன. அதிக நன்கொடை வழங்கியவர்களில் லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய ஃபியூச்சர் கேமிங் சர்வீசஸ் முதலிடம் பெற்றுள்ளது.
அந்த நிறுவனம் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. மேகா இன்ஜினியரிங் என்ற நிறுவனம் தொள்ளாயிரத்து எண்பது கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. மேலும் Bharti Airtel, D L F commercial developers, Vedanta, Apollo tyres, Lakshmi metal, P V R, Sun Pharma உள்ளிட்ட நிறுவனங்களும் கோடிக்கணக்கில் நன்கொடை வழங்கியுள்ளன. இந்த பட்டியலில் அம்பானி, அதானி ஆகியோர் தொடர்புடைய நிறுவனங்கள் பெயர் எதுவும் இல்லை.
வழியில் அண்ணாமலை திடீர் அப்ஸ்காண்ட் ஏன்? சென்னை அடையாறில் நேற்று காலை நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பங்கேற்றார். அதன்பின் மாலை எழும்பூரில் நடக்கும் இப்தார் விருந்தில் பங்கேற்க இருந்தார். நூல் வெளியீட்டு விழா முடிந்ததும் தான் கமலாலயம் செல்வதாகவும் அங்கு வருமாறு கட்சி நிர்வாகிகளிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டார். ஆனால் அண்ணாமலையின் கார் நீண்ட நேரமாக கமலாலயம் வரவில்லை. அண்ணாமலை பனையூர் அருகில் உள்ள அவரது வீட்டிற்கு போனதாகவும் பிற்பகல் கமலாலயம் திரும்புவார் என்ற தகவல் மட்டும் கிடைத்தது. மதியம் ஒன்று ஐம்பதுக்கு அண்ணாமலைக்கு பாதுகாப்பளிக்கும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் கமலாலயம் வந்தனர். அவர்களோடு அண்ணாமலை வரவில்லை. பாதுகாவலர்களை தவிர்த்துவிட்டு அண்ணாமலை எங்கே சென்றார் என்ற சந்தேகம் எழுந்தது. இதுகுறித்து பாரதிய ஜனதா வட்டாரத்தில் விசாரித்த போது அதற்கான காரணங்கள் தெரிந்தது. பிரதமர் மோடி வரும் பதினெட்டாம் தேதி கோவை வருகிறார். அங்கு நடக்கும் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சித் தலைவர்களை மோடியுடன் மேடையேற்ற முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக கூட்டணியில் இணையவுள்ள தலைவர்களான அன்புமணி, தினகரனை மயிலாப்பூரில் இருக்கும் முக்கிய பிரமுகர் வீட்டில் சந்தித்து பேசியுள்ளார் அண்ணாமலை. தொகுதி பங்கீடு, பாமகவின் எதிர்பார்ப்புகள் குறித்து பேசப்பட்டுள்ளது. இது ரகசியமாக இருக்கட்டும் என அண்ணாமலை விரும்பினார். இதனால் தான் அவரது பயண விவரம் வெளியாகவில்லை என்கிறது பாரதிய ஜனதா வட்டாரம்.
படுகாயமடைந்த மம்தா அதிர்ச்சியில் தொண்டர்கள். இந்தியா கூட்டணியில் இருந்தாலும் மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சியை விட்டுவிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து களமிறங்குகிறது. அங்குள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளுக்கும் முதல்வர் மம்தா பானர்ஜி தனது கட்சி சார்பில் வேட்பாளர்களை அறிவித்துவிட்டார். தொடர்ந்து பிரச்சாரத்தையும் அவர் தொடங்கியிருக்கிறார். இந்த நிலையில் மம்தா பானர்ஜி நெற்றியில் ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான போட்டோவை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனது அதிகாரப்பூர்வ சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. அதில் நமது தலைவர் மம்தா பானர்ஜி பலத்த காயமடைந்துள்ளார், அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று மட்டும் குறிப்பிட்டுள்ளது. மம்தாவுக்கு எப்படி காயம் ஏற்பட்டது என்பது பற்றி எந்த தகவலும் இல்லை. போட்டோவில் மம்தா பானர்ஜியின் நெற்றியில் வெட்டுக்காயம் உள்ளதால் அவரது கட்சி தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மம்தா வீட்டில் தவறி விழுந்து காயமடைந்ததாகவும் உடனடியாக கொல்கத்தா எஸ் எஸ் கே எம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. முதல்வர் மம்தா விரைந்து குணமடைய விரும்புவதாக மேற்கு வங்க பாஜக மாநில தலைவர் சுகந்த மஜும்தார் கூறியுள்ளார். அவர் சீக்கிரம் நல்ல உடல்நிலைக்கு திரும்ப இறைவனை வேண்டிக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நான்காயிரம் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு. தமிழக உயர்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் அரசு கலையறிவியல் கல்லூரிகள் மற்றும் கல்வியியல் கல்லூரிகள் செயல்படுகின்றன. இந்த கல்லூரிகளில் காலியாக உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் முடிவு செய்துள்ளது.
உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கு வருகிற இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி வரை H T T P S colon slash slash T R B dot T N dot G O V dot in slash என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக ஆங்கிலத்துக்கு அறுநூற்று ஐம்பத்தி ஆறு இடங்களும் தமிழுக்கு ஐநூற்று அறுபத்து ஒன்பது இடங்களும் நிரப்பப்பட உள்ளன. கொசஸ்தலையாற்றில் முருகன் கற்சிலை மீட்பு. திருவள்ளூர் மாவட்டம் திருவலாங்காடு அடுத்த பாகசாலை கிராமத்தில் கொசஸ்தலை ஆறு செல்கிறது. ஆற்றுப்பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் மணலுக்குள் முருகன் சிலை இருந்ததை கண்டுபிடித்தனர். இது பற்றி ஊர் பெரியவர்களிடம் கூறினர். அவர்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் திருத்தணி தாசில்தார் மதியழகன் மற்றும் அதிகாரிகள் அங்கு சென்றனர். ஆற்று மணலுக்குள் புதைந்திருந்த மூன்றரை அடி உயரமும் நூற்று ஐம்பது கிலோ எடையிலான முருகன் கற்சிலையை கண்டெடுத்தனர். இந்த சிலை கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என தொல்லியல் துறையினர் தெரிவித்தனர். முருகன் சிலை திருத்தணி தாலுகா அலுவலகத்தில் உள்ள ஆவண காப்பகத்தில் பத்திரமாக வைக்கப்பட்டது.